மதுரை திருமங்கலம் அருகே கப்பலூர் சுங்கச்சாவடியை அகற்றிக் கோரி நடந்த முற்றுகை போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மக்களின் எதிர்ப்புக்கு கப்பலூர் சுங்கச்சாவடி நிர்வாகம் பணிந்திருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கணேஷ் பாபு இணைகிறார். கணேஷ் பாபு, விவரங்கள்.
நிச்சயமாக மதுரை அருகே கப்பலூரில் அமைந்துள்ள ஒன்றிய அரசால் இயக்கப்பட்டு வரும் சுங்கச்சாவடி விதிமுறையை மீறி அமைக்கப்பட்டுள்ளதாக திருமங்கலம் நகர் மக்கள் கடந்த பல வருடங்களாகவே நீதிமன்றம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை முறையிட்டு பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் உள்ளூர் வாகனங்களுக்கு அன்றைய தினம் முழு கட்டணம் வசூலித்த சுங்கச்சாவடி நிர்வாகம் நாளடைவில் அவ்வப்போது நடைபெற்று வரும் பிரச்சனைகளினால் உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் கட்டண விலக்கு அளித்து வந்தது. காலங்கள் செல்ல செல்ல கடந்த சில தினங்களுக்கு முன்பு இன்று முதல் உள்ளூர் வாகனங்களுக்கும் 50% கட்டண வசூல் செய்யப்படுவதாக சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவித்ததால் இன்று காலை 9 மணி முதலே 300க்கும் மேற்பட்ட திருமங்கலம், கல்லுப்பட்டி, பேரையூர் பகுதி வாகன ஓட்டிகள் ஒன்றிணைந்து சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar மற்றும் ஆதரவாளர்கள் 200 பேருடன் அவர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் சேர்ந்து அவரும் எதிர்ப்பு குரல் கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து 8 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற போராட்டம் தற்போது தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது வருகிற திங்கட்கிழமை முத்தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். அதாவது காவல்துறை, சுங்கச்சாவடி நிர்வாகம், திருமங்கலம் வாகன ஓட்டிகள் ஆகிய முத்தரப்பில் பேச்சுவார்த்தைக்கு பின் நிரந்தர முடிவு எட்டப்படும். அதுவரை திருமங்கலம் உள்ளூர் வாகனங்களுக்கு மட்டும் கட்டண விலக்கு அளிக்கப்படும் என சுங்கச்சாவடி நிர்வாகம் வாய்மொழியில் உத்தரவு பிறப்பித்துள்ளதால் இந்த போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.